இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ராசி சக்கரத்தில் ஐந்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் இந்த சிம்ம ராசி. காலபுருஷர்களுடைய வயிற்றை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இது வந்து நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு ராசி. இது மற்ற ராசிகளோடு கம்பேர் பண்ணும்பொழுது இது ஒரு சிற ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒற்றை ராசி, ஆண் ராசி. இந்த சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம்லாம் இந்த சிம்ம ராசியில் அடங்கும். இந்த ராசி அதிபதி வந்து சூரியன். சூரியன் என்பதனால அந்த ராஜாவுக்கே உரிய அந்த கம்பீரம், ராஜதந்திரம், வீரம் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவங்களை அந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப தைரியமானவங்க, பல சாகசங்களை செய்யக்கூடியவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். ரொம்ப இயல்பாக எல்லாருக்கிட்டையும் பழகக்கூடியவங்க, ரொம்ப நியாயவாதிகள். ஏதாவது ஒரு தவறு நடந்துச்சுன்னா உடனே போய் தண்டிக்கக்கூடிய ஒரு குணம் படைத்தவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். புகழ்ச்சி, இகழ்ச்சி இதை ரெண்டையுமே இதனால் அதிகம் பாதிக்கப்படாத ஒரு ராசி அப்படின்னா இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம். அதிகம் புகழ்ந்து பேசுனா கொஞ்சம் மகிர் மயங்கிடுவாங்க. இருந்தாலும் அதிகம் வந்து இவங்களுக்கு அந்த புகழ்ச்சி இகழ்ச்சியை ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவங்களை இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. எதையுமே மன்னித்து மறந்துவிட ஒரு சுபாவம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ரொம்ப சாதுர்த்தியமானவங்க, சமயோஜித்த புத்தி உள்ளவங்க அப்படின்லாம் இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம். தெய்வ பக்தி, வேத சாஸ்திரங்களை, சம்பிரதாயங்களை மதிக்கக்கூடியது இதெல்லாம் அவங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அதுலேருந்து பின்வாங்க மாட்டாங்க. ஏன்னா வலுவாக ஒரு முடிவு எடுப்பாங்க. அந்த முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா பின்வாங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய லக்னாதிபதிக்கு உரியவர் வரும் ராசிக்கு அதிபதியுமாக விளங்கக்கூடியவர் சூரியன். யோகத்தை கொடுக்கக்கூடியவர், நல்ல வலுவான ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். இவர் நல்ல இடத்துல இருந்தார்னா நல்ல ஒரு புகழ், கீர்த்தி, நல்ல ஒரு நிர்வாக திறமை, பண வசதி இது எல்லாமே கிடைக்கும். இவர் கெட்டார் அப்படின்னா இது எல்லாமே அப்படியே தலைகீழாக மாறும். பண வசதி குறையும், ஆரோக்கிய ரீதியாக சின்ன பிரச்சனை வரும், வீண் பழி, அவமானம் இதெல்லாம் வரும். சூரியன் ஆட்சியாக இருக்கும்போது எல் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், நிறைய விசேஷமான பலன்கள் கிடைக்கும். ஆறு பத்து பதினொன்றாம் இடத்துலலாம் இருக்கிறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். பொதுவாகவே ஐந்துக்குரிய சூரியன் விசேஷம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. லக்னாதிபதியாக இருக்கிறதுனால ஐந்தில் இருப்பது ரொம்ப விசேஷம்தான் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே நவம்பர் மாதத்துக்கு வந்துட்டோம். பதினொன்றாவது மாதம் பிறகு பிறந்து ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்களை நம்மளுடைய சிம்மராசி என்பர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்று பலமாக அமர்ந்திருக்கிறார். நவம்பர் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வக்கரகதி அடைந்து பொதுவாக சில ராசிக்காரர்களுக்கு குரு உச்சத்தில் இருந்தால் நல்ல யோகத்தை கொடுக்கும். சில ராசிக்காரர்களுக்கு குரு உச்சத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வக்கரமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறார். இதனால் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியன் சுக்கிரனுடைய இணைவு இருக்கிறதுனால மூல திரிகோணம் வீட்டில் அமைய போகுது. இதனால் சூரியன் நீச்சம் அடைந்தாலும் நீச்சபட்ச ராஜயோகம் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு ஏற்பட போகுது. சுக்கிரன் புதன் இணைவும் லட்சுமி நாராயண யோகமும் தர இருக்கிறார். அதனால் சூரியன் பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயோட வீடான விருச்சிக ராசியில் பயணம் செய்ய போகிறார். இந்த காலகட்டம் நல்ல ஒரு அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரியனும் செவ்வாயும் இணையும் போது மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்கும். இதனால் அரசு வேலையில் இருக்கிறவங்க, அரசு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கும். குழந்தை பேர் இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு யோக பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இந்த நவம்பர் மாதத்தில் அமைந்திருக்கு. இதனால் நம்மளுடைய சிம்ம ராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு யோக பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லாவற்றிலுமே வெற்றி குவியக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைந்திருக்கு. பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து, பெயர், புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோக பலனை குடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அஷ்டமத்தில் சனி நடந்து கொண்டிருந்தாலும் கேது பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறார். ஏராளமான சிக்கலை தருவார். இருந்தாலும் எத்தனை தடை வந்தாலும் அதெல்லாம் மீண்டு எழுந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த காரியெல்லாம் தடைப்பட்டு நினைச்சோ அந்த காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடக்கும். திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பதினாறாம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா குருவுடைய பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கடவுளுடைய அருள் பரிபூரணமாக கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். எந்த விஷயம்லாம் இழுபறியாக இருந்துச்சோ, எதெல்லாம் வெற்றி பெற முடியாமல் தடையாக இருந்துச்சோ அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். மனதில் இருந்த கவலை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். கூட ஏதாவது ஒரு சுபகாரியம், ஒரு சுப நிகழ்வு நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. மனதில் நினைத்ததெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். நல்ல ஒரு தெளிவான மனநிலையோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் செயல்படுவீங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் அதிகரிக்கும். தலை குனிந்த இடத்துல தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து, நல்ல ஒரு உயர்வு, நல்ல ஒரு செல்வாக்கு இதெல்லாம் கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு சொத்து வாங்கணும், ரொம்ப நாளாக ஒரு வீடு வாங்கணும், ரொம்ப நாளாக ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னு க கவலைப்பட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் அதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும். கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அதற்கான வருமானமும் உங்களுக்கு ஒரு பக்கம் கிடைக்கும். தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ரொம்ப நாளாக உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன பிரச்சனையாகவே இருந்துகிட்டு இருந்த உங்களுடைய தாயாருக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனை, மருத்துவ செலவு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வெளிநாட்டில் இருந்து ஏதாவது ஒரு சுப தகவல் வரும்.
குழந்தை இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதோட கூட குழந்தைங்க மூலிமா ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ தொழிலில் ஒரு வளர்ச்சியோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த விஷயத்தில் இந்த சிம்மராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா டக்கு டக்குன்னு உங்களுக்கு கோபம் வந்துடும். கொஞ்சம் டக்குன்னு விவேகமாக செயல்படாமல் வேகமாக செயல்பட்டுருவீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையாக ஒரு சில இடத்துல முடிஞ்சிடும். கொஞ்சம் வீரியத்தை குறைச்சிட்டு கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. நிதி சம்பந்தமான விஷயத்தில் இந்த சிம்மராசி என்பர்கள் திட்டமிட்டு செயல்படணும். இல்லை அப்படின்னா நிதி மூலியமாக ஏதாவது ஒரு கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. மற்றவங்களுக்கு ஏதாவது ஜாமீன் போட்டு நீங்கள் பணம் வாங்கி கொடுக்குறீங்க, அல்லது நீங்கள் யாருக்காவது பணம் தரீங்க, இதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள், கெட்ட பேர்கள், அவநம்பிக்கை இதெல்லாம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையும். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. யாரை நம்பியுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் பணம் தர வேண்டாம். அல்லது யாருக்காவது பணம் நீங்கள் வாங்கி தந்தீங்கனாலும் அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். நிதி சம்பந்தமான விஷயத்தில் இந்த சிம்மராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். அதோட கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். பொறுமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தடையெல்லாம் விலகி நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய சிம்மராசி என்பர்கள் நரசிம்மர் ஆலயம் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா நரசிம்மர் கோவிலுக்கு போய் நரசிம்மரை தரிசிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களால் முடிந்தது அப்படின்னா நரசிம்மருக்கு ஒரு ஐந்து தீபம் போட்டு வழிபடுங்க. நெய் தீபம் போட்டு வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. சனிக்கிழமையில செய்யுங்க. சனிக்கிழமை மாலை வேளையில் போய் நரசிம்மருக்கு துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். ஒரு ஒன்பது வாரம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பல நற் நற்பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். அதோடு கூட சுப காரியம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், அதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் நல்ல ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு. இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஒரு சிலருக்கு பதவியில் இடமாற்றம் நடக்கும், ஒரு சிலருக்கு வீடு இடமாற்றம் நடக்கும், புதிய பொறுப்புலாம் கிடைக்கும். குடும்பத்தில் ஏதாவது சுப காரியம் சுப செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், அவசரம் காட்ட வேண்டாம், பொறுமையாக இருக்கணும். நிறைய பிரச்சனைகள் உங்களை தேடி வரும், கவனமாக பேசணும். தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக அரசியலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலிடத்துல இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப நிதானமான வார்த்தைகளை பயன்படுத்துறது நல்லது. Thank you.